அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினேழிலிருந்து அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை. சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து அஞ்சு மற்றும் எட்டுக்கு அதிபதியாக வராரு. அந்த ஆதிபத்தியம் கொண்ட குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல மறைகிறாரு. ஆனால் இது சிம்மராசிக்கு ரொம்பவும் சாதகமான பலன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம பாவங் நம்ம பாவங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வலிமையான பாவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்துட்டு பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடத்தை வந்துட்டு சிம்மராசிக்கு பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், ஏழாம் இடம், மூணு முக்கிய ஸ்தானங்களை வந்துட்டு சிம்மராசிக்கு பார்க்குறாரு குரு பகவான். குரு பகவான் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் முழு சுபர். அதனால அஞ்சு மற்றும் எட்டு ஆதிபத்தியம் கொண்டாலும் அஞ்சாம் ஆதிபத்தியத்தோட செயல்பாடுகள் தான் ஜாஸ்தி செய்வாரே தவிர்த்து எட்டாம் ஆதிபத்தியத்தோட பலன்கள்ங்கிறது அந்த லெவலுக்கு சிம்மராசியை பாதிக்காது. மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி மூணாம் பாவமாக வருது. துலாம் ராசிங்கிறது நேர்மையை வந்துட்டு குறிக்கக்கூடிய ஒரு ராசி மற்றும் இசை, நாடகக்கலை மற்றும் எல்லா கலைகளுக்கும் வித்தகரான சுக்கிர பகவான் அதுக்கு ஆதிபத்தியம் வகிக்கிறாரு. அதனால மியூசிக் சம்மந்தப்பட்ட இசையில வந்துட்டு ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு அது மூலயமா நல்ல ஒரு எதிர்காலம் இந்த இதை பொறுத்த வரைக்கும், இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அமையும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தைரியம் வீரியஸ்தானம். குரு வந்துட்டு மூணாவது இடத்துல உட்காந்து கெடுக்கிறதுனால தைரியமும் துணிச்சலும் ஜாஸ்தி வரும். அதிகமாக யோசிக்கலாம் மாட்டீங்க, சட்டு சட்டுன்னு செயல்பாடுகள் செய்வீங்க, அது வெற்றியாகவும் முடியும். துரதிருஷ்டம் கண்டிப்பாக ஏற்படாது. பத்தில் எட்டு காரியங்கள் வெற்றியாகும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு துணிஞ்சு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும். இதெல்லாம் வீரியஸ்தானம் ஜாஸ்தி வந்துட்டு முயற்சி எடுக்கும் போது தளரவே மாட்டீங்க. வந்துட்டு ரொம்பவும் வந்துட்டு உறுதித்தன்மையோட நீங்கள் இந்த தடவை நீங்கள் அந்த குரு பயிற்சியில் செயல்படுவீங்க. சிம்மராசி வந்துட்டு உறுதி மற்றும் வேகத்துக்கு பெயர் பெயர் போன ராசி. அதில் வந்துட்டு குரு பகவான் வந்துட்டு தைரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணாவது இடத்துல உட்காந்து, ஏன்னா குரு பகவான் உட்கார ஸ்தானம் கெட்டு போகும், பார்க்குற ஸ்தானம் நன்மை அடையுங்கிற மாதிரி மூணாவது இடம் கெட்டு போகணும். மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் ஒருத்தவனுக்கு கெட்டு போனாதான் அவனுக்கு நன்மைகள் நடக்கும். மிச்ச பாவங்கள் வந்துட்டு கெட்டு போகாமல் இருந்தால் தான் நன்மைகள் நடக்கும். அந்தபடி பார்க்கும்போது சனி குரு போன்றவர்கள் வந்து எந்த பாவத்தில், ராகு கேது போன்றவர்கள் எந்த பாவத்தில் உட்கார்றாங்களோ அந்த பாவம் வந்து கெட்டு போகணுங்கிறது விதி. அதை பொறுத்த வரைக்கும் குரு வந்துட்டு பார்க்குற இடம் தான் சுபிட்சமாக இருக்குமே தவிர்த்து உட்கார்ற இடங்கிறது வந்து கெட்டு போகும். அவர் மூணாவது இடத்துல உட்காந்து கெடுக்கிறத விட்டு தான் தைரியம் வந்து மேம்படும். எந்த ஒரு ரொம்ப துணிச்சலோடு நீங்கள் செயல்படுவீங்க வந்துட்டு. அதிகமான ஒரு ஆற்றலை வந்துட்டு உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து கொடுக்கும் வந்துட்டு. பார்த்தீங்கன்னா கூட்டாளிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அனுகூலமான நிலையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஏழாவது இடம் வந்துட்டு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாவது இடம்ங்கிறது வந்துட்டு சனியோட ஆதிபத்தியத்தில் வர கும்பராசியாக வருது வந்து. அதனால அந்த சனி பயிற்சிங்கிறது இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அவ்வளவா வந்துட்டு சாதகமான செயல்பாட்டில் இல்லை. ஆனால் இருந்தாலும் வந்துட்டு சனியோட இடமான ஏழாம் சனியோட வீடான ஏழாம் வீட்டு, அதாவது சிம்மராசிக்கு ஏழாம் வீடான சனியோட வீட்டை குரு பகவான் பார்க்கறதுங்கிறது ஒரு அனுகூலமான ஆதாயமான பலன்களை தான் செய்யும் வந்து. அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறது அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா கோயிலுக்கு எங்கேயாச்சும் போயிட்டு வர்றது, குலதெய்வ வழிபாடு மற்றும் முன்னோர் சம முன்னோர்கள் சொத்து, பூர்வ புண்ணிய சொத்து, அந்த ஒரு அந்த மாதிரியான விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நல்ல ஒரு அனுகூலமான செயல்பாடை வந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாளாக பூர்வீக சொத்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இழுத்தடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரியான சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா எந்த குரு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா சட்டு சட்டுன்னு எல்லா வேலையும் வந்துட்டு ஃபோர்ஸாக நடக்கும் வந்து. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சட்டு சட்டுன்னு நடக்கும் வந்துட்டு. சில பேர் வந்துட்டு இந்த கல்வி உதவித்தொகை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சட்டு சட்டுன்னு இந்த தடவை இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துரும் வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா லாபஸ்தானம்னா பதினோராம் இடத்தை வந்துட்டு பார்க்குது. ஏழாம் இடமும் பதினோராம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால நண்பர்கள் மூலியமாக லாபம், ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தை மூலியமாக வந்துட்டு லாபம் கிடைக்கிறது. நல்ல ஒரு பணப்புழக்கம் வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும் வந்து. அதனால் ரொம்பவும் பாசிட்டிவான குரு பயிற்சின்னு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம். இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா ராகு கேது வேற சிம்ம ராசியிலே வந்துட்டு உட்காந்துக்கிட்டு படாத பாடுபடுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த செயல்பாடெல்லாம் கொஞ்சம் மாறி ராகு கேது வந்துட்டு இப்போ கடகராசிக்கும் ஷிஃப்ட் ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரொம்பவும் ஒரு பாசிட்டிவான நேரம்னே சொல்லலாம் வந்துட்டு. சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு அனுகூலமாக இல்லை அப்படின்னாலும் இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா சனியோட பத்தாவது பார்வை வேற சிம்ம ராசி மேலே இருந்துட்டு இருந்துச்சு. அதனால படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க சிம்ம ராசி வந்துட்டு. அதனால இப்போ கொஞ்சம் சனியோட பார்வையும் வந்துட்டு கொஞ்சம் விலகிறதுனால குருவோட சஞ்சாரமும் நல்லா இருக்கிறதுனால ராகுக்கு எதுவும் வந்துட்டு சிம்ம ராசியை விட்டு ஜம்ப் ஆகி மேலே கடகராசிக்கு ஜம்ப் ஆகிறதுனால சிம்ம ராசிக்கு வந்துட்டு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும் இந்த குரு பயிற்சிங்கிறது. இந்த குரு பயிற்சியில் இந்த டிசம்பர் மாதம் தாண்டினோடனே டக்கு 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 டக்குன்னு எல்லா விஷயங்களும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா படாத பாடு, ஏன்னா சனி வேற அவரோட ரெண்டரை வருஷம் வந்துட்டு வச்ச கண்ணை மாற்றாமல் சிம்மராசியை பார்த்து ஒரு உண்டுலன்னு பண்ணிட்டு அதில் வேற இன்னொரு ஒரு கெட்டவனா ராகுவும் கேதுவும் போய் சிம்மராசியில் அவர் ஒரு ஒன்றரை வருஷம் உட்காந்துக்கிட்டு விட்டு சொல்லட்டி எடுத்துட்டாங்க ரெண்டு பேரும் வந்துட்டு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா இப்போ தான் சனி பகவான் அப்பாடான்னு பரவாயில்லன்னு ஒரு அஞ்சாவது இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி சனியோட பத்தாவது பருவம் விலகுது. கொஞ்சம் ராகு கேதுவும் கொஞ்சம் மேலே பன்னெண்டாவது இடத்துக்கும் ஆறாவது இடத்துக்கும் போகிறதுனால கொஞ்சம் விரயங்கள்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதிரிஸ்தான நோய் அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்துட்டு வரும் வந்துட்டு. மற்றபடி பார்ப்போம், அதை சனிக்கு சனி பயிற்சிலையும் ராகு கேது பயிற்சிலையும் அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம் வந்துட்டு. மற்றபடி பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மாத பலன்கள் வார பலன்கள் இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன் இந்த மாதிரியான சந்திரன் வந்துட்டு என்ன அவங்கெல்லாம் அவங்களோட சஞ்சாரத்தை வச்சு தான் துல்லியமான பலன்கள் வந்து சொல்ல முடியும். ஏன்னா குருவை மட்டும் வச்சு நம்ம ஜாதகத்தை கணிக்க முடியாது. சனி ராகு எல்லாரோட செயல்பாடையும் பார்க்கணும். மற்றும் மாத கிரகங்களோட செயல்பாடு ரொம்பவும் முக்கியம். ஏன்னா ஒரு மாதம் வந்துட்டு எல்லா மாதமும் எல்லாருக்கும் கஷ்டம் நடக்கிறது இல்லை, எல்லா நாள் எல்லாருக்கும் கஷ்டம் நடக்கிறது இல்லை. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இந்த மாத வார கிரகங்கள். அதனால் அவங்களோட ரொட்டேஷன் வந்து சாதகமாக இருக்கும்போது எந்த ஒரு பாதகமான பலனும் உங்களுக்கு ஏற்படாது. ஏன்னா சிம்மராசி பொறுத்த வரைக்கும் சூரியன் புதனோட சஞ்சாரங்கிறது ரொம்ப முக்கியம். சூரியன் வேற ராசிக்கு அதிபதி, புதன் வந்துட்டு ரெண்டு மற்றும் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துக்கு அதிபதி. அவங்களோட சஞ்சாரத்தை வச்சு சிம்மராசிக்கு வந்துட்டு அதிகமாக பலன் வந்து சேஞ்ச் ஆகும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.